Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை. இன்னைக்கு ஒரு லவ் ஸ்டோரிங்க. தனது தம்பியின் மகனை தோளில் தட்டி தூங்க வைத்துக் கொண்டிருந்தான் அவன். அவன் அகிலன். முகத்தில் தீவிரம், கண்களில் காதலுக்காக யாசகம் என ஆளே பாதியாயிருந்தான். பார்க்க பார்க்க அவளுக்கும் மனம் வலித்தது. ஒரு வருடமா இரு வருடமா அகிலன் மீது அபிநயாவுக்கு ஒன்பது வருடங்களாக ஒரு தலை காதல். அவள் தன் பக்கம் வரும்போதெல்லாம் ஓட ஓட விரட்டினான் அகிலன். சூடான வார்த்தைகள், சலிப்பான பாவனைகள் என அவளை விரட்டத்தான் அவனுக்கு பல்லாயிர வழிகள். அதனால் அவளுக்கும் எண்ணிலடங்கா வலிகள். மறுத்து போயும் மறக்க முடியாமல் போன நாட்களவை. இதில் கொடுமை யாதெனில் அகிலனுக்கும் அபிநயா மீது காதல் உள்ளதென்பதை அவள் அறிவாள். எங்கோ தவறு நடந்துவிட்டது. காலமும் கடமையும் அவர்களை தள்ளி நிறுத்தியது. இன்று தன் கடமைகளை எல்லாம் முடித்து விட்டானாம் அகிலன். தம்பிக்கு பொறுப்பான அண்ணனாக திருமணம் செய்து விட்டானாம். சொந்த வீடாம், அடக்கமான காராம். அவன் படிப்புக்காக பெற்றோர் வாங்கிய கடன்களை கட்டிவிட்டானாம். இனி அவன் வாழ்க்கை அவன் கையிலாம். ஏற்கவில்லை அபிநயாவின் மனம். ஏதோ சொல்ல முடியாத ஏக்கம் இருந்தது. ஒரே ஒரு முறையேனும் அவன் காதலை வெளிப்படுத்திவிட்டு தனது கடமைகளை செய்ய போயிருக்கலாம் என்பதே அவள் வாதம். என்னை புரிஞ்சுக்க மாட்டியா அபி? புரிஞ்சனாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன் என்று பற்களை கடித்தபடியே அவள் உரைத்தாள். மெல்ல புன்னகை புரிந்தான் அகிலன். அவளின் கோபம் கூட எவ்வளவு அழகு. இன்று மட்டுமல்ல, அவன் அலட்சியமாக நடித்து அதனால் அவள் முகம் சிவக்கும் விதத்தை அவன் ரசிக்காமல் இருந்ததில்லை. அதே சமயம் அவளின் கோபம் அவனுக்கு பயத்தையும் தரும். பல நாள் இரவுகளில் உறங்காமல் புலம்பி இருக்கிறான் அகிலன். என்ன செய்து கொண்டிருப்பாள் என்னவள்? ரொம்பவும் கோபமா இருப்பாளோ? இனி பேச மாட்டாளோ? ஒரு மெசேஜ் கூட அனுப்பலையே, ஒரு சின்ன குட் நைட் வாழ்த்து கூட அனுப்பலையே, வெறுத்து போயிட்டாளோ? இனி வரவே மாட்டாளோ? என்னை நேசிக்க மாட்டாளா? கடவுளே, கடமைகளை நிறைவேற்ற என் மனதை கல்லாக்கி விட்டாயடா. இதற்கு நீ எனக்கு இதயம் தராமலே இருந்திருக்கலாம். இப்படியெல்லாம் புலம்பி இருக்கிறான். அவனுக்கு மட்டுமே சுடும் இரவுகள் அவை. அகிலனின் முகத்தை கூர்ந்து நோக்கினாள் அபிநயா. லேசாய் புன்னகைத்தான். எதையோ யோசிக்கிறான், மனம் வாடுறான். ஏண்டா இவ்வளோ கஷ்டப்படுற, என்னை கல்யாணம் பண்ணிக்கடின்னு கட்டளை போட்டா ஏற்காமலா போயிடுவேன்? அவள் உள்மனதின் கேள்வி அவளையே ஸ்தம்பிக்க வைத்தது. என்னால வலி தாங்க முடியல என்றான் அகிலன். நீ தான் பேசுறேன்னு நம்ப முடியல. இந்த காதல் உன்கிட்ட அப்போ இல்லையே என்று அவள் தவிப்பாய் வினாவினாள். அவன் கண்களில் கோபம். ஐ மீன், அப்போலாம் நீ வெளிப்படுத்தல, இப்ப மட்டும் ஏன் என்று அவள் சமாதான புறா பறக்க விட அவன் இறுக்கமான முகபாவத்தை கைவிட்டு சிரித்தான். இது இந்த நிதானம் தான் என்னை ரொம்பவே பயமுறுத்துது. நிஜமாவே நீ தான் பேசுறியா, இது நீ இல்லையா? நாளைக்கு நீ மனசு மாறி எனக்கும் காதலுக்கும் ரொம்ப தூரம், நான் கல்யாணம் பண்ணிட்டு தான் காதலிப்பேன் அப்படின்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன்? அதனாலதான் என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றேன் என்றான் அகிலன். பாத்தியா பாத்தியா, இப்ப கூட உனக்கு என் மேல காதல் இல்ல. ஓய், உனக்கு என்னதாண்டி வேணும்? நீ தான், நீ மட்டும்தான். ஆனா உன்னை உனக்காக தான் வேணும் எனக்கு. காலேஜ் முடிச்சதுமே வீட்டு சுமையை ஏத்திக்கிட்டு என்னை விரட்டின அகிலன் கண்ணுக்குள்ளேயே நிக்கிறான். அப்பவே உன்னை பைத்தியம் மாதிரி லவ் பண்ணேன் தெரியுமா என்றவளின் கண்களில் கண்ணீர் துளிகள் தெரித்து விழுந்தன.
எனக்கு நீ எப்பவுமே வேணும் என்றான் அகிலன். என்ன பெரிய லவ்வுக்கு இவனு வசனம் பேசுற? நம்ம லவ்ல நான் தான் சீனியர் தெரிஞ்சுக்கோ, நான் தான் அதிகமா லவ் பண்ணியிருக்கேன் என்றாள் கொஞ்சம் குரலில். சொல்லவில்லை அவன் தனது ஆழமான காதலை. தோற்று போக ஆசைப்பட்டான். அப்படியாவது அவள் மனம் ஆறட்டுமே என்று. சரி உண்மைதான், நீ தான் ரொம்ப லவ் பண்ற, இப்பவாச்சும் எனக்கு வாழ்க்கை தருவியா என்று சிரிப்புடன் அகிலன் கேட்டிட அவன் மார்பில் தஞ்சமடைந்து தன் பொய்க்கோபத்தில் தோற்றாள் அபிநயா. இருவரின் தோல்வியில் காதல் ஜெயித்தது. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.